One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், ஊடகவியலாளர் வின்ஸ்டன் ராஜ் அவர்கள். வணக்கம் வின்ஸ்டன்.
வணக்கம்.
வின்ஸ்டன், 2026 தேர்தல் களம் அப்பப்பா நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக சுட சுட செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அதாவது தேமுதிக வந்து திமுகவுடன் கூட்டணியா வின்ஸ்டன்?
அது வந்து கண்டிப்பா டிசம்பர், ஜனவரியில தான் தெரியும். ஏன்னா அவங்க ஒரு எம்பி சீட் வேற ஒரு கேரண்டி, வாரண்டி சர்டிபிகேட்லாம் வாங்கி ரெடியா வச்சிருக்காங்க. பட் அதை தாண்டியும் வந்து they increase அவங்களோட அந்த பேரம் பேசுதலை வந்து ஒரு நல்ல ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும். அந்த ஒரு எப்பயுமே அந்த அவங்க தேமுதிகவாக இருக்கட்டும், இன்னும் சில கட்சிகள் சரி, வந்து அவங்களோட அந்த பவர் ஆஃப் பார்கெனிங்கை வந்து கரெக்டான டைம்ல வச்சுக்கிறதுக்கு வந்து லாஸ்ட் 2-3 எலெக்ஷனாக பண்ணிட்டு இருக்காங்க. அதோட முயற்சியாக தான் இதை பார்க்க வேண்டுமா இருக்கு. ஏன்னா வந்துட்டு இப்ப திமுக கூட்டணிக்கு போனா மட்டுமே திமுக கூட்டணியால எவ்வளவு சீட் கொடுத்துட முடியும் அவங்களால வந்து, ஏன்னா அவங்க கம்ப்ளீட்லி பேக்கடா இருக்காங்க. பட் மேபி அவங்க என்ன நினைக்கலாம்னா, ஒரு சீட்டு கம்மியா இருந்தாலுமே வந்துட்டு ஒரு கேரண்டீட் வின் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபார்முலாக்காக அவங்க போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பட் எதையுமே நம்ம இப்போ சொல்ல முடியாது. ஆனா ஆஸ் ஆஃப் நோ இதை வந்து ஒரு பார்கெனிங் கேமா தான் பார்க்க முடியும். ஆனா வந்து திமுக வந்து இந்த விஷயத்துல வந்து நம்ம நிச்சயமா வந்து ஸ்டாலின் அவர்களையும் சரி கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். எந்த இடத்துலையும் சரி, ஒரு ஓட்டு உங்களுக்கு இருந்தாலுமே அந்த ஒரு ஓட்டு சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது, அது வந்து கம்ப்ளீட்டா அவங்களுக்கு தான் வரணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபார்முலால வந்துட்டு he is trying to make the winning alliance. எவ்வளவுதான் வந்து களத்தில் வந்து மக்களுக்கு வந்து வெறுப்பு இருந்தாலும், ஆட்சிகள் மீது கோபம் இருந்தாலும், அந்த ஒரு அர்த்தமேட்டிக் ஃபார்முலா வந்து அவருக்கு வந்து சாதகமாக செய்வதில் வந்து he is கண்டினியூஸாக அதை செஞ்சிட்டு இருக்காரு. ஆல்மோஸ்ட் 2019 எலெக்ஷன்லேருந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து அது வந்து ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடாக அவர் பார்க்கல, ட்ரையல் பண்ணி அந்த ஃபார்முலாவை வந்து ஜெயிச்சு தான் காட்டியிருக்காரு. அவர் கண்டினியூஸாக அதை பண்ணிட்டு இருக்காரு. So one more time he is trying the same. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வந்து அதுக்கான யுக்தியை வந்து சரியாக வகுத்து இவங்களுக்கு அந்த ஒரு பவர்ஃபுல் கூட்டணியை அமைக்காவிட்டால் நிச்சயமா இந்த முறையும் வந்து result is going to be in favour of DMK alliance.
Sir, OPS அவர் வந்து நல்லவருன்னாங்க நிறைய, அதாவது நான் இருக்கும் தருவாயில் கூட என் மீது அதிமுக கொடிதான் போர்த்தப்பட வேண்டும் அப்படின்லாம் சொன்னாரு. அவர் வந்து இப்ப என்டிஏ கூட்டணியில இருந்து விலகி இருக்காரு. அவர் தவெகவுக்கு போக வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா திமுகவுக்கு போறாங்களா? ஏன்னா அப்ப அப்படி சொன்னாரு, அப்புறம் முதலமைச்சரை சந்தித்து வந்து அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்ல நிரந்தர எதிரியும் இல்லைன்னு சொல்றாரு. அவருடைய வேல்யூவை அவர் டிஎம்க்கு போறது மூலமா லாஸ் செய்வாரா?
இல்ல, அவர் எம்பி எலெக்ஷன்ல வந்து அவர் பலாபலம் சின்னத்துல கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாரு. அந்த எலெக்ஷன்ல ஒருவேளை வந்து அந்த சின்னத்துல கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அவர் வெற்றி பெற்றிருந்தால் இன்னைக்கு வந்து அவரோட அந்த வேல்யூ, அதோட அந்த இதெல்லாமே அவருக்கு தெரியும். இன்னொன்னு சொல்லப்போனா என்டிஏ அலையன்ஸ்ல வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட சீட்டை விட எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் ஒரு சீட் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி தான் வந்து அவர் மட்டும் கண்டெஸ்ட் பண்ணார் 2024ல. ஸோ அவ்வளோதான் அவரோட பவர். ஸோ அதை தாண்டி வந்து அவரோட அந்த ஓட் வின்னிங் கேப்பபிலிட்டி எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியல. அதுக்கு ஜெயிச்சார் 2019ல வந்து தேனியில வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா அந்த இரட்டை இலை அந்த ஒரு காம்பினேஷன், அந்த ஃப்ரீயா அந்த ஓட் ஒன்று ஒற்றுமையா 2024ல வந்து அப்படி எதுவுமே பண்ண முடியல. அவரால் எந்த ஒரு தாக்கத்தையும் செய்ய முடியவில்லை. அப்படி இருக்கும் இப்பயும் வந்து அவருக்கு வந்து அவருக்கு ஓட்டு இருக்கு என்று நம்பிக்கொண்டிருக்கும் சிலர் அவங்க சொல்றது வந்து என்னன்னா, ஒரு கம்யூனிட்டி பேஸ், அந்த ஒரு அர்த்தமெட்டிக் கால்குலேஷன், இதை வச்சுதான் அவங்க பண்றாங்க. அதை தாண்டி வந்து களத்துல வந்து ஒரு மாநாடு போடுறேன்னு சொல்லி அந்த மாநாட்டை வந்து எவ்வளவு எஃபெக்டிவா அவரால் வந்து வெற்றிகரமா கொண்டு போக முடியுது, அது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இன்னொன்னு அவர் டிஎம்கேக்கு போனார் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி அவரோட அந்த ஒரு ஏடிஎம்கே அந்த பின்புலம், எம்ஜிஆர் காலத்துலேருந்து நான் இருந்தேன், அந்த ஒரு இதே அடையாளமே இல்லாமல் போயிரும்ல. ஸோ டிஎம் அவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு டிஎம்கே கூட்டணி சேர்ந்தால் கூட அதிமுகவையும் இரட்டை இலையையும் எதிர்த்து தான் நிற்க போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது அது அவர் அதை விட ஒரு அரசியலை விட்டு நிரந்தரமாக ஓய்வு பெறுவது வந்து அவர் மீது ஒரு மரியாதையை தான் இது பண்ணும். பட் அதை தாண்டி வந்து என்டிஏ அலையன்ஸ்ல வந்து அவருக்கான மரியாதை எப்படி கொடுக்கப்பட்டது? ஏன்னா அவர் சில அலிகேஷன் வைக்கிறாரு, அவருக்கு சில அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு, அதை கொடுக்கல, இல்லை அட்லீஸ்ட் வந்து ஒரு ரிப்ளை கூட வரல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கான ப்ரூஃபையும் அவர் காட்டுறாரு. இந்த பக்கம் வந்து இதுவரை வந்து அதற்கான வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கம் வந்து ஒரு கிளியர் கட்டா வந்து இவங்க சொல்லலையா, இவங்களும் ஒரு பதில் சொல்றாங்க. பட் வந்து it is up to them. So அதனால வந்து ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் அவர் எங்கே போனாலும் வந்து அது வந்து ஒரு எஃபெக்டிவான ஒரு ஃபார்முலா வந்து அவரால் வந்து ஒரு ரிசல்ட்ல கொடுக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல இருந்து வந்து அவர் எப்பயோ வந்து he has been moved off. So maybe ஒரு முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு வெயிட்டேஜ் இருக்கும், ஒரு மரியாதையா இருக்கும். இப்போ நீங்க தாவேக்கால சேர்ந்தாலுமே தவெக அவரா ஒரு ஓபிஎஸ்ஆல விஜய்க்கு என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா தெரியல. மேபி அவருக்கான அந்த ஒரு நீங்க சொல்ற அந்த 1-2 ஓட் பர்சன்டேஜுமே ஏதோ ஒரு தொகுதியில 1%ஓ 2%ஓ இருக்கலாம். அந்த 1% 2% அந்த தொகுதியில வந்து ஒரு வின்னிங் ரேஷியோவா கொடுத்துருமா அப்படின்னு வந்து சொல்லவும் முடியாது. ஸோ அகைன் அவருக்கு வந்து ஓகே, ஒரு பெரிய தலைவர், அந்த பண்ருட்டி சேர்ந்தார் பார்த்தீங்களா? பண்ருட்டியார் வந்து தேமுதிகல சேரும்போது வந்துட்டு பண்ருட்டியாரால தேமுதிகக்கு என்ன அட்வான்டேஜ் இருந்துச்சு? விஜயகாந்தோட சிங்கிள் ஃபேஸ் தான் அவங்க வாங்கின ஓட்டே தவிர, சரி பண்ருட்டி ராமச்சந்திரன் சேர்ந்துட்டாரே அப்படின்ட்டு தேமுதிக யாராவது ஓட்டு போட்டாங்களா என்ன? அதே மாதிரியான ஒரு ஃபேஸ் வேல்யூ தான் இவருக்கு. அதை தாண்டி வந்து இவர் வந்து எந்த ஒரு மேஜிக்குமே செய்ய போறது கிடையாது. We need to wait and watch. Anyway அடுத்த இந்த மாதம் அகைன் வந்து பிரதமர் வருகிறார். ஒருவேளை இந்த டைம் வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா இந்த சுச்சுவேஷன் ஒரேடியாக மாறலாம். ஏன்னா வந்து ஒரு ஒரு கன்சிஸ்டன்டான ஒரு அரசியல்வாதி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து எப்போ அப்பாயின்மெண்ட் கிடைக்கலையோ, அப்பாயின்மெண்ட் கிடைக்காத அடுத்த நாள் தான் வந்து மத்திய அரசு மீது குற்றம் தப்பு தெரியுது இவருக்கு சில விஷயங்கள்ல. அந்த பள்ளி கல்விக்கான பட்ஜெட் இது பண்ணல அப்படி இப்படின்லாம். அப்ப நீங்க இப்ப திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் அந்த டாபிக் வந்து ஆல்மோஸ்ட் மோர் தென் 6 மந்த்ஸா பேசிட்டு இருக்காங்க.
அதை நீங்க சரியாக ஆமோதிக்கும் பட்சத்தில் அப்பையிலேருந்து நீங்க பேசியிருக்கணும். ஸோ உங்க நாளைக்கே உங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டா அப்ப நீங்க அந்த டாபிக்ல இருந்து விலகி தானே போறீங்க. ஸோ இதை தானே மக்கள் யோசிப்பாங்க. ஸோ நீங்க ஒரு அகைன் வந்து ஒரு ஓல்ட் ட்ரெடிஷ்னல் அரசியல்வாதியா கூட்டணிக்கு இருந்தா இன்னைக்கு ஒரு பேச்சு நாளைக்கு ஒரு பேச்சை வந்து இன்னைக்கான மாடர்ன் பாலிடிக்ஸ்ல வந்து அதுக்கான வேல்யூ வந்து இல்லை. ஸோ அதனால வந்து ஓபிஎஸோட மூவ் பத்தி வந்து ரொம்ப சீரியஸா இப்போதைக்கு மூவ் பண்ணுமா அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம். We need to wait and watch. இந்த மாசமே கூட பிரதமரோட வருகைக்கு பிறகு கூட அடுத்த நாள் இமீடியட்டா கூட மாறலாம்.
சார், இங்க வந்து மீண்டும் ஒரு முறை டிடிவி தினகரன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்டிஏல இருந்து ஓபிஎஸ் வெளியேறி இருக்காருன்னு சொல்றாரு இல்லையா, அதை வந்து பாஜக வந்து தடுத்து நிறுத்தி இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க? தனக்கு கூட ஏதோ அதுல ஒரு நெருடல் இருப்பதாக தெரிகிறதா அவருடைய வார்த்தை?
இல்லை, அதை தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டுமா அப்படின்னு பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அவர் வந்து விரும்பி அது வந்து டிடிவியோட கருத்துக்கு வந்து ஆமாவானா எஸ். ஏன்னா வந்து இவர் வந்து சில ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணியிருக்காரு. ஏன்னா இவங்களை நம்பி, ஏன்னா வந்து அவரோட அந்த ஓட் பர்சன்டேஜ் ஓட் வேல்யூவை தாண்டி என்டிஏவோட பயணம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆசையோட தான் அவர் இத்தனை வருஷம் இருந்தார். ஸோ அந்த இடத்துல இன்னொன்று 2024 வந்து ஏடிஎம்கேல போனப்போ கூட வந்து அவங்க வந்து இப்படி தான் இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு அலையன்ஸை வந்து உடையாம பார்த்துக்க வேண்டிய ஒரு கடமை வந்து ஒரு தார்மீக கடமை வந்து பாஜகவிடம் தான் இருக்கிறது. ஏன்னா நீங்க இப்ப கூட வந்து ரீசெண்டா வந்து ஒரு அதிமுக தலைவர் வந்து ஓபிஎஸ் விலகிட்டாரேன்னு சொல்லும்போது அவர் என்ன ரிப்ளை பண்ணியிருக்காருன்னா, அவர் பிஜேபி தான் கூட்டணியில் இருந்தாரு, ஸோ நீங்க எங்ககிட்ட இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. So end of the day that is true. So ஒருவேளை நாளைக்கு வந்து இவங்கெல்லாம் ஒரு கூட்டணியில இருந்தாலுமே இவங்க அதிமுகவிலிருந்து பாஜக பெறப்போகும் சீட்டுகளை தான் இவங்களுக்கு வந்து பிரிச்சு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அகைன் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் தான் வந்துட்டு how Stalin is playing this alliance game. இதுதான் இவங்க பார்க்கணும். எந்த அவங்களுக்குள்ள வந்து சில இடத்துல வந்து ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே அதை வந்து ரொம்ப எஃபெக்டிவான முறையில வந்துட்டு அவர் வந்து அதை அணுகி அது then and தேர் வந்து அதை சார்ட் அவுட் பண்ணிடுறாரு. ஸோ அதை மூவ் பண்ணா வந்து 26 வந்து it is going to be arithmetic. ஏன்னா அவ்வளோ ஒரு மாபெரும் கூட்டணி இருக்கு. இந்த பக்கம் வந்து இன்று வரை பாஜக அதிமுகவை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து தெரியல. மேபி அவங்க ஜாயின் பண்ணுவாங்க, சர்ப்ரைஸா ஒரு கூட்டணி வரும், எதிர்பாராத ஒரு கட்சி வரும் அப்படின்ட்டுலாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்களே தவிர கண்ணு முன்னாடி எதுவும் இல்லை. There is long way to 10 months இருக்கு எலெக்ஷனுக்கு, என்ன வேணாலும் நடக்கலாம். பட் இன்னைக்கு வரை நீங்க வந்து திமுக கூட்டணி உடைவதற்கான எந்த ஒரு சிக்னலுமே இல்லை. இப்ப விஜயுமே அதை நினைச்சு தான் வந்திருப்பார். விஜயுமே வந்து என்ன நினைச்சு வந்தார், அவர் வந்து ஃபர்ஸ்ட் கூட்டணியில வந்து நம்ம கூடயும் சில பேர் வருவாங்கல்ல, நம்ம பெரிய கூட்டணி இது பண்ணுவோம்ல, அவர் சினிமா டைலாக் பேசும்போது அவர் தான் நினைச்சார். ஸோ வந்து விடுதலை சிறுத்தைகளோ காங்கிரஸோ கூட உடைந்து இந்த பக்கம் வந்துவிடும் அப்படிங்கிறது தான் வந்து அவரோட கால்குலேஷனாக இருந்துச்சு. பட் அப்படி எந்த ஒரு கால்குலேஷனையுமே வந்து ரியல் டைம்ல வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாத அளவிற்கு திமுகவும் முதலமைச்சர் அவர்களும் வந்து ஒரு is playing a brilliant political game. So அதை உடைப்பதற்கு இந்த பக்கம் இருக்கும் சீமானை விடுங்க, ஏன்னா சீமான் வந்து என்னைக்குமே அலையன்ஸ் பற்றி அவர் யோசிக்க போறது இல்லை. அதிமுகவும் சரி இல்லை டிவிகேவும் சரி, அவங்க ஒரு பெரிய அலையன்ஸ் ஃபார்ம் பண்றதுக்கான எந்த முயற்சிகளையும் வந்து ஒரு எஃபெக்டிவா செய்யறது இல்லை. சும்மா ஒரு மீடியாலையும் பிரஸ்லயும் சரி நாங்க வெயிட் பண்றோம், நாங்க இது பண்றோம் அப்படின்னு சொன்னா பத்தாதுல்ல. So they have to play that game. இன்னைக்கு வரை வந்து DMK is winning that. ஒரு மக்கள் மனசுல வந்து அந்த ஒரு இது இருக்கும்ல, யாருக்கு ஜெயிக்கணும், யார் அந்த அலையன்ஸ் கேம் வின் பண்றது பார்த்தீங்கன்னா, dmk தான் லீட் பண்றாங்க இப்போ வரை.
சார், பொதுவாகவே இங்க ஆளுநர் வந்து நிறைய அரசியல் செய்யறாரு அப்படின்னு குறிப்பா தமிழக ஆளுநரை அடிக்கடி குற்றம் சாட்டப்படவராக இருந்தார். கொஞ்ச நாளா அவர் கொஞ்சம் அமைதியா இருந்த மாதிரி அந்த ஒரு சூழ்நிலையில இன்று வந்து மதுரையில ஒரு பொறியியல் கல்லூரியில பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்பராமாயணம் வந்து தமிழர்களினுடைய அடையாளம், மரபு, அது போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி முடிக்கும் போது ராமர் மாதிரி எல்லாரும் கண்ணியமா நடக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு முடிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, ஜெய் ஸ்ரீராம் எல்லாரும் ஒரு முறை சொல்லுங்க, ராம் இந்த நாள்ல அவருக்கு நம்ம அஞ்சலி செலுத்துவோம், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ பொது இடங்கள்ல ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயங்களை முன்வைக்கும் போது அதை ஏற்கனவே சர்ச்சையான நேரத்துல இது மீண்டும் சர்ச்சையை உண்டாக்காதா? இல்ல இது கரெக்டா?
இது வந்து சரியா, தவறா என்பது வந்து அகைன் வந்து it is a debatable point. But ஆனா அவர் பேசின டாபிக்க ஒட்டி நம்ம பார்க்கணும் அப்படின்னா வந்து கம்பராமாயணம், அது வந்து தமிழர்களோட கலாச்சாரம் அப்படின்னு தான் சொல்றாரு. ஸோ வந்து அப்படி ஒரு கலாச்சாரத்தை ஒட்டி பார்க்கணும் அப்படின்னா வந்து ஏன்னா ராமரை பற்றி வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட். ஏன்னா வந்து எல்லா வகையிலுமே சரி, வந்து ஓ கரெக்ட்டா அந்த ஒரு ராமன் மாரி வாழணும் அப்படிங்கிற மாரி தான் வந்துட்டு கண்டிப்பா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. கடவுளே இல்ல அப்படின்னு வந்து பிரச்சாரம் பண்ணவர் கூட தமிழ்நாட்டுல வந்து ராமரோட பேர தான் வந்து சுமந்து அந்த பிரச்சாரத்தையே பண்ணவர். ஸோ அப்படிப்பட்டு இருக்கும்போது அந்த கலாச்சாரத்தை ஒட்டி தான் அவர் பார்த்தாரு. அதான் இத எப்படி எடுத்துக்கிட்டு போணும் அப்படிங்கிறது வந்து அவங்கவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அத வந்து கவர்னரோட பேச்சை வந்து இது வந்து ஒரு தமிழ்நாடு, இந்தியா என்பது புடிக்குதோ புடிக்கலையோ, ராமாயணம், மகாபாரதம் இந்த இதிகாசங்களை ஒட்டிய கலாச்சாரத்த வச்சு தான் நம்ம வந்து பைண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரமாக இத பார்க்கும்போது வந்து இதுல வந்து எந்த ஒரு மதமும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா வந்து எண்ட் ஆஃப் the டே அது வந்து ஓகே அவர் வந்து ஒரு பர்ட்டிகுலர் மதத்தை சார்ந்து தான் பேசினாரா என்றால் வந்து சட்டப்படி தவறா அப்படின்னு எனக்கு தெரியல. சட்டப்படி தவறா இருந்தா மட்டும் தான் நம்ம வந்து அத வந்து கண்டிக்கணும். மத்தபடி இவங்க மரபுப்படி தவறு, அது தவறு, இது தவறுன்னு இவங்க சொல்லுவாங்க. இவங்க ஆனா மற்றவங்க அத பத்தி பேசும்போது எதையும் கண்டுக்க போறது கிடையாது. எத்தனையோ கல்லூரிகள்ல வந்து மற்ற மத பிரச்சாரங்கள் நடக்காமல் இருக்குதா? தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு கல்லூரியில மத பிரச்சாரங்கள் நடக்காமல் இருக்கா? அப்படிலாம் எதுவும் கிடையாதுல்ல. ஏன் வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்ல கூட மத பிரச்சாரங்களும், மத நிகழ்வுகளும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படி 100% எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து இது பேசலாம். மத்தபடி வந்து இல்ல அவங்க அடுத்த டாபிக் வராங்க. கவர்னர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிற பார்க்கும் பட்சத்துல, ராமரையும் வந்து பொதுவாக பார்த்துக் கொள்ளலாம். ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை ராமரை வந்து நிச்சயமாக வந்து ஒரு பொதுவாக பார்க்கலாம். அவர் வந்து இந்த ஒரு பர்ட்டிகுலர் மதத்தை தான் சார்ந்து பார்க்க வேண்டும்ங்கிற அவசியம் கிடையாது. இது என்னோட பார்வை. சப்ஜெக்ட் டூ கரெக்ஷன். அது ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும் நம்ம அதுக்கான ஆன்ஸர விட்டுறலாம். இது என்னோட பார்வை.
தொடர்ந்து இதை பற்றி இனி வரும் காலங்கள்ல நிறைய பேசலாம் மினிஸ்டர். நன்றி, வணக்கம். Thank you.
நன்றி.